OPS-க்கு அடித்த அதிர்ஷ்டம், அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்கள், போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு காலத்திலே வெளியேற்றப்பட்டவர் தான் OPS அவர்கள். அப்படி வெளியேற்றப்பட்டது எதற்காண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது OPS அவர்கள் அதிமுகவிலே இருந்தார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக செல்வாக்குகள் குறைக்கப்படும், எடப்பாடி பழனிசாமி கீழே இறக்கிவிடப்படுவாரோ அப்படிங்கிற பயத்தில் தான் OPS பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து வெளியேற்றார். அப்படி வெளியே போனதுக்கு அப்புறம் OPS மற்ற நபர்கள் மாதிரி எந்த விதமான வன்முறை எதுவுமே செய்யாமல் நேர்மையாக சட்ட போராட்டம் அப்படிங்கிற மாதிரி சட்டமன்ற நீதிமன்றங்களிலே பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வழக்குகளை தொடுக்க ஆரம்பித்தார். அந்த வழக்குகள் புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமாக வந்தது. அந்த வழக்குமே பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக சாதகமாகத்தான் வந்திருக்கே தவிர நிரந்தரமான ஒரு தீர்ப்புகள் இன்று வரைக்கும் வரவே கிடையாது. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்குகள் கூட தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கும் OPSக்கும் இடையே அந்த போடப்பட்ட வழக்குகள் இன்று வரைக்கும் நிலுவையிலே நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 4-5 வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் OPSக்கு அதிர்ஷ்ட காற்றானது வீச ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிற தகவலானது வெளியாகி, அதாவது OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் பின்புலத்திலே ஆதரவுகள் என்பது எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாலே வைத்திலிங்கம், புகழேந்தி, JCD Prabhakaran இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் OPSஇன் அறிவுறுத்தலின்படிதான் தனி அணியை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் இன்னொரு புறத்திலிருந்தே வந்து கொண்டு, இது வரைக்கும் சசிகலா அம்மையார் OPSஐ வந்து பக்கத்திலே விட கிடையாது. அதாவது OPS அவர்களை சந்திக்க நேரம் என்பது ஒதுக்கவே கிடையாது அப்படின்னு. ஆனால் இந்த முறை OPS சந்தித்து பேசுவதற்கு நேரம் என்பது ஒதுக்கி இருக்கிறார்களாம் நமது சசிகலா. சசிகலா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் எப்படியாவது ஒன்றிணைய வேண்டும், அதிமுக ஒன்றிணைய, அதிமுக அடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலே மிகப்பெரிய வெற்றியை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டு, இன்னொரு புறத்திலே OPS தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லி குழுவை ஆரம்பித்து அதன் மூலம் அதிமுகவை ஒன்றிணைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு, இப்படிப்பட்ட சூழலில் இரண்டு துருவங்களாக இருந்த சசிகலாவும் OPSும் தற்போது ஒன்றிணைய போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியே. இது OPS அவர்களுக்கு வீசக்கூடிய அதிர்ஷ்ட காற்றாக தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு. இப்போ OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க, சசிகலா அம்மையுடன் இணைந்து விட்டால் கண்டிப்பாக அதிமுகவை மீட்டெடுப்பது இன்னும் ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்க்க ஆரம்பிச்சு. இப்போ OPSும் சசிகலா அம்மையாரும் ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்து விட்டால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படும். ஏன்னா தென் மாவட்டங்கள் அவருடைய ஆதரவுகள் நிறையவே இருக்கிறது. இப்போ இரண்டு பேருமே தனித்தனியாக இருக்கிறனால ஆதரவுகள் என்பது வெளியே தெரியல. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இப்போ தினகரன் கூட்டணி வைத்தார் நமது OPS அவர்கள். அதே போல் சசிகலா அம்மையாரும் OPSும் ஒன்று சேர்ந்து விட்டால் அவர்கள் பலம் என்பது அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.